இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, மூவி ஸ்டார்டிங்கில் காட்டிய சர்டிஃபிகேட் எதற்கு போடுவாவேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவில் இருக்கிய ஒவ்வொரு படங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டை காட்டுவாவ. இந்த மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட்டை எல்லா படங்களும் தொடங்கியதுக்கு முன்னாடி எதுக்காக காட்டியாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்களே. அதை பற்றி பாக்கியதுக்கு வீடியோக்குள்ளே போவியதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதியவிய சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நார்மலாகவே யூஎஸ் மாதிரியான டெவலப் ஆன கண்ட்ரியில் இறங்கிய ஹாலிவுட் மூவிஸில் இந்த மாதிரியான சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் எல்லாம் காட்டவே மாட்டாவ. ஏன்னா அங்கெல்லாம் எவையும் வேணாலும் எதை வேணாலும் பார்த்துக்கிட்டு போகட்டும்னு சொல்லி விட்டு விட்டாவ. ஆனால் நம்ம இந்தியாவில் அப்படி கிடையாதுங்க. சின்ன பிள்ளைங்க என்ன பார்க்கணும் என்ன பார்க்கக்கூடாதுன்னு ஒரு வயசுக்குள்ள உள்ளவிய என்ன பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு வித்தியாசம் காட்டியதுக்காக சென்சார் போர்டு மூலமாக ஒவ்வொரு படத்துக்கும் இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருப்பாவ. அண்ட் ரிலீஸ் ஆகிய ஒவ்வொரு படமும் இந்த சர்டிஃபிகேட்டோட தான் ரிலீஸ் ஆகணும். அதாவது ஒரு படம் எப்படிப்பட்ட படம்னு படத்தோட ஸ்டார்டிங்கில் டென் செகண்ட் காட்டிய இந்த சர்டிஃபிகேட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் பார்க்க போகிற படத்தில் ஹிந்தியில் ஆ அண்ட் அதுக்கு கீழே யூன்னு போட்டிருந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தம் அந்த மூவி அன்ரெஸ்ட்ரிக்டட் ஆனது. அதாவது அந்த படத்தை சின்ன குழந்தைங்க, பெரியவிய, வயசானவிய எல்லாருமே பார்க்கலான்னு அர்த்தம். இல்லை ஒருவேளை நீங்கள் பார்க்க போகிற படத்தில் ஹிந்தியில் ஆ வா அதுக்கு கீழே யூஏ அப்படி போட்டிருந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தம் அன்ரெஸ்ட்ரிக்டட் வித் காஷன். அதாவது இந்த படத்தை எல்லாருமே பார்க்கலாம், ஆனால் பன்னிரெண்டு வயசுக்கு கீழே உள்ளவிய கண்டிப்பாக பேரண்ட்ஸோட தான் இந்த படத்தை பார்க்கணுமா. அதுக்கு அப்புறமா நீங்கள் பாக்கிய படத்தில் ஒருவேளை இந்த மாதிரி ஏ போட்டிருந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தம் இந்த மூவி அடல்ட்ஸ் ஒன்லி. அதாவது அந்த படத்தை பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவிய தான் பார்க்கணுமா. பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவிய யாருக்குமே இதை பாக்கியதுக்கு பெர்மிஷன் கிடையாதுங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விதமான சர்டிஃபிகேட்டும் இருக்குது. அதை மேக்சிமம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டிய. ஒரு சில படங்களுக்கு இந்த மாதிரி எஸ் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுப்பாவ. இதுக்கு அர்த்தம் ஸ்பெஷல் மூவி, அதாவது ரெஸ்ட்ரிக்டட் டு ஸ்பெஷல் கிளாஸ். இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்ட படம் எல்லாமே பப்ளிக்கே தெரியாம தான் ரிலீஸ் ஆகும். ஏன்னா இந்த எஸ் போட்ட படத்தை பாக்கியதுக்காக பெர்மிஷன் வெறும் டாக்டர்ஸுக்கும் சயின்டிஸ்ட்டுக்கும் மட்டும்தான் இருக்குதான். அதனாலேயே இந்த மாதிரி எஸ் ரேட்டட் படம் இறங்கியது எவியலுக்குமே தெரியாதுங்க. இந்த மாதிரியான ஒரு சில காரணங்களால் தான் இந்தியாவில் இறங்கிய ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடியும் இந்த சர்டிஃபிகேட்டை காட்டுவாவ. நீங்கள் இந்த நாளில் எந்த மாதிரியான படங்களை பார்ப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye bye.